Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் யாரா புதுசாக இருக்கா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஸோ அவங்க தாங்க என்னோடய மாமியார். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ஏன் உங்கள் மாமியார் ஃபோட்டோஸ், ஹஸ்பண்டோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் எதுவுமே ரிவீல் பண்ண மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரோட விருப்பமும் இல்லாமல் யாரோட ஃபோட்டோஸும் நம்ம போடக்கூடாது. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய பர்சனலாக யூஸ் பண்ணுற ஐடியில் எல்லாரையுமே நம்ம ஃபேமிலி இன்வால்வ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ அதில் கொஞ்சம் நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன். ஸோ அதான் நான் வீடியோ போஸ்ட் எதுவுமே போடாமல் இருந்தேன். தப்பாக யாரும் நினைக்க வேண்டாம். அதான் இன்றைக்கி நான் போட்டுட்டேன். ஆக்சுவலி இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா, போயிட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஹோட்டல் தாங்க போகிறோம். ஸோ இது எங்கேனா நம்ம லீ பேலஸ் போரூரில் இருக்குது. ஸோ இங்கே தான் போகிறோம் நம்ம. ஏன் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை எங்கேயும் வெளியில் கூட்டு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. பட் அவங்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த டைமில் அவ்வளோலாம் காசு இருக்காது, கூட்டு போக முடியாது. அதனால அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? ஆனால் இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வளர்ந்து வரோம் அப்படின்னும் போதும், ஸோ நம்ம அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஒரு இது நம்ம இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம அவங்களோட சின்ன சின்ன ஆசைகளை, ஒரு பெற்றவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறது பிள்ளைங்களோட கடமை. ஸோ அதில் நான் வந்து ரொம்ப குறிக்கோளாக இருக்கிறேன். என் பொண்ணோட ஆசைகளும் சரி, எங்கள் அப்பா அம்மாவோட ஆசைகளும் சரி, ஒன்று ஒன்றா நிறைவேற்றிட்டே இருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக என்னோடய மாமியாரோட ஆசையும் நான் தான் கண்டிப்பாக நிறைவேற்றணும். அவங்களுக்கும் சின்னதாக ஆசைகள் இருக்கும், வெளியே யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ஹோட்டல் போகணுன்றது இது வரைக்கும் யார்ட்டையும் கேட்கவும் மாட்டாங்க. ஸோ என்னதான் என் ஹஸ்பண்ட் நிறைய தடவை கூப்பிட்ருக்காரு, ஆனால் அவங்க போக மாட்டாங்க. இதெல்லாம் பெருசாக அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் இந்த டைம் நாங்கள் கூப்பிட்ட உடனே சரி போகலாமா அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. அதனால் போயிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அவங்களோட சின்ன சின்ன ஹாப்பினஸ் தானே இதெல்லாம். ஸோ சந்தோஷமாக இருந்தது, நல்லா இருந்தது. பெரியவங்க ஒரு ஃபேமிலி என்ன தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் மோஸ்ட்லி போவேன். என்னோடய அபி என் ஃப்ரெண்ட் இருக்கா, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எனக்குன்னு ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு பல வருஷம், ஒரு 15 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் என்றைக்குமே வந்து பிரேக்கப் கிடையவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப். விஜய் அண்ணா, அபி, இந்த மாதிரி 2-3 பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கூட தான் எப்போவுமே மோஸ்ட்லி நான் வெளியே போவேன். நான் இப்போ எல்லாமே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால சரி ஓகே இந்த டைம் நம்ம ஃபேமிலியாக நம்ம போகணும் அப்படிங்கிறதுனால, அடிக்கடி இனிமேல் ஃபேமிலியாகவும் போகணும் அப்படிங்கிறதுனால ஒரு பிளான் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக அடுத்தது, ஏன்னா நாங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா அம்மா அவங்களாம் வயசாயிடுச்சுல, அவங்கள கோயில் குளம்னு கூப்பிட்டு போனால் தான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் அதிகமாக அவங்கள கூட்டிகிட்டு போகிறது வாராகியம்மன் கோயில், திருவண்ணாமலை. பட் நான் அடிக்கடி அப்டேட்லாம் கொடுக்க மாட்டேன். அது என்னன்னு தெரியல, எனக்கு அது பர்சனலாக கொஞ்சம் பிடிக்காதுன்றதுனால நான் அதிகமாக வந்து எங்கே போனாலும் போகிறதெல்லாம் அப்டேட் கொடுக்குறது எனக்கு பழக்கம் கிடையாதா. ஸோ ஏதாவது உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியணுன்றதுனால நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணேன், அவ்வளோதான். டெய்லி அப்டேட் நான் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி கோயில் குளம்னா அவங்களுக்கு ரொம்ப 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 லைக் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ், இந்த ரெஸ்டாரண்ட் அப்படின்னா ரொம்ப லைக் பண்ண மாட்டாங்க. பட் கூட்டிகிட்டு வந்துட்டாங்களேங்கிறதுனால கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லோரும். இருந்தாலும் அது ஒரு குட்டி சந்தோஷம். ஓகே அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டோம், மாமியாரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அவங்க ஒரு போகாத இடத்துக்கு நம்ம கூட்டிகிட்டு வரும்போது அவங்க பார்த்து சந்தோஷப்படுறது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
ஓகே, நல்லா இருந்ததுங்க. அந்த டே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக டே ஃபுல்லாக போயிருந்தது. வீக்லி ஒன்ஸ் அம்மா வந்துடுவாங்க. ஸோ நான் அவங்கள அம்மான்னு தான் கூப்பிடுவேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு அம்மான்னு சொல்லி தான் பழக்கம். ஸோ அம்மா சின்ன வயசுலேருந்தே வந்துடுவாங்க, ஹஸ்பண்டோட அம்மா. இப்போது ரீசெண்டாக மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வருவாங்க. பட் இனிமேல் நான் அவங்களையும் ஏதாவது வீடியோக்குள்ளே இன்வால்வ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா மோஸ்ட்லி அவங்க வீடியோலலாம் வரமாட்டாங்க, கூச்ச சுபாவம் ஜாஸ்தி அம்மாவுக்கு. இருந்தாலும் இப்போ எங்கள் அம்மாவே வராமல் தான் இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக தான் வர ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி அம்மா இது வரைக்கும் வீடியோஸ் அந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க. இனிமேல் ஏதாவது வீடியோ எடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். ஏதாவது எங்கள் அம்மா வச்சு நான் கண்டென்ட் போடுறேன். எங்கள் அம்மாவையும் எங்கள் மாமியாரையும் வச்சு ஏதாவது நான் கண்டென்ட் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ எங்கள் மாமியாரை பார்க்கணுன்னு சொன்னவங்க எல்லாருக்கும் பார்த்தாச்சிங்களா? இவங்க தான் எங்கள் மாமியார். ரொம்ப ஜாலியாக போச்சு. ஸோ ஜஸ்ட் இது இந்த வீடியோ கூட நான் ஏன் அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் நினைக்கலாம், அப்புறம் ஏன் டெய்லி அப்டேட் கொடுக்க மாட்டீங்க, ஏன் கொடுக்குறீங்கன்னு நினைக்கலாம். இது டெய்லி அப்டேட் கிடையாது. எங்கள் மாமியாரை நிறைய பேர் பார்க்கணுன்னு சொன்னவங்களும் ஃபேமிலியாக எங்கேயாவது வெளியே போகும்போது விலாக் ஒன்று போடுங்கக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. நிறைய விஷயம் நீங்கள் கேட்குற வீடியோஸ் தான் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோவும் நீங்கள் கேட்குற வீடியோவை நான் எடுத்திருக்கேன். ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க எங்கள் டே. ஸோ இதில் தான் நானும் பாப்பாவும் அவரும் மேட்சிங்காக ஒரே மாதிரி ஷர்ட் வாங்கியிருந்தோம். எங்கே வாங்குனீங்கக்கான்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த ரீல்ஸ் பார்த்துட்டு ஜில்லாவோட சாங் போட்டிருந்தேன், கேட்டிருந்தீங்க. இது வந்து ஜூடியோவில் தான் நான் வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்தது ஷர்ட்ஸ். நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, சுடிஸ் அந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் போட்டிருந்த ட்ரெஸ் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டிங்க, அது நம்மளோட பொட்டிக்கோட தான். But right now sold out ஆகிடுச்சு, இப்போ ஸ்டாக் இல்லை. மேபி வந்தால் நானும் லைவில் அதை போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேமிலி கண்டென்ட் இதெல்லாம் பார்க்குறதா இருந்தால் நம்மளோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதில் 3 ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. லைவில் வந்து நம்ம பொட்டிக்கோடதை பற்றி மட்டும் காட்டுவோம். வீடியோவில் நம்ம ஃபேமிலியாக வெளியே போகிறது ஃபன் வீடியோ காட்டுவோம். ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ரீல்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு எங்களோட ஃபேமிலியை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய பேர் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய thank you so much. உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்களாம் எங்களை நினைக்கிறீங்க, அதுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இன்னும் ஃபர்தராக நிறைய கலெக்ஷன்ஸ் போடலாம், நிறைய ஃபேமிலி ஃபன்ஸ் போடலாம், நிறைய ப்ராங்க் போடலாம். இதுக்கு முன்னால் ஒரு ப்ராங்க் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அம்மா எனக்கு பேய் பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் அதை பாருங்கள். நான் இன்னும் பார்ட் 2 போஸ்ட் பண்ணலை. ஸோ அது நான் ஒரு வியூஸ் வரைக்கும் வரணும், வந்ததுக்கப்புறம் போடணும் அப்படின்றதுனால மைண்டில் வச்சுருக்கேன். அது வந்துருச்சுன்னா கண்டிப்பாக பார்ட் 2 போடுறேன். அந்த ப்ராங்க் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட சின்ன சின்ன ஆசைகளை நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று பண்ணி நிறைவேற்றி வைக்கலாம். சின்ன சின்ன ஆசைகள் தான் அவங்க படுவாங்க, பெருசாக எதுவும் படமாட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் நிறைவேற்றுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம போடுற ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் ட்ரெஸ்ஸஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட பேஜில் லைவ் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸில் மட்டும்தான் நம்ம ட்ரெஸ்ஸோட பொட்டிக்கோட எல்லா லைவும் நம்ம டெய்லியும் 2:30க்கு லைவில் வந்துகிட்டே இருப்போம். ஸோ அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் அஃபோர்டபுள் ப்ரைஸில் போடுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட கஸ்டமர் ரிவ்யூ வேணும் அப்படின்னா நம்ம ஜான்சி தீக்ஷு பொட்டிக்கில் போயிட்டு கஸ்டமர் ரிவ்யூன்னு இருக்குது, அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுலேயுமே நான் கஸ்டமர் ரிவ்யூஸ் எல்லாமே பர்சனலாக கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா இந்த போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
அப்புறம் அம்மாவும் ரொம்ப ஹாப்பி, மாமியார் ரொம்ப ஹாப்பி, அப்பா ரொம்ப ஹாப்பி, என் ஹஸ்பண்ட் ரொம்ப ஹாப்பி, பாப்பா ரொம்ப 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 ஹாப்பி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. அன்றைக்கி டே முடிச்சுட்டு சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்டில்ஸ் தான் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் vlog என்னன்றதை கண்டிப்பாக சீக்கிரமாக பார்க்கலாம். Thank you so much.